வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோ இந்திய வரலாற்றில் அரசு, ஆட்சி, வெளிநாட்டு ஆளுநர்கள் பொதுமக்களிடம் சொல்லாத மறைத்த உண்மைகள் பற்றியது. ஹிஸ்டரி புக்ஸ்ல கூட சொல்லப்படாத உண்மைகள், உண்மையிலே நடந்தவை, ஆனா வெளிச்சத்துக்கு வராதவை. வீடியோவை முடிவு வர பாருங்க. நீங்க அதிர்ச்சியாக இது டெக்ஸ்ட் புக்ல ஏன் இல்லைன்னே கேப்பீங்க. The last Saraswati river. பள்ளிக்கூட புத்தகங்களில் ஒரு லைன், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். ஆனா actual truth, Saraswati river civilization தான் இந்தியாவின் மிகப்பெரிய பழமையான நாகரிகம். சேட்டலைட் இமேஜஸ், நாசா ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. குஜராத் டு ராஜஸ்தான் வர ஓடிய ஒரு மிகப்பெரிய ரிவர் ட்ரைட் ஆகி மறைந்துடுச்சு. ஏன் இத புக்ஸ்ல சொல்லல? Because British historians wanted India's past to look simple and backward. அதனால் சரஸ்வதி சிவிலைசேஷனை அவர்கள் இக்னோர் பண்ணினாங்க. ஆனா reality, Saraswati civilization greater than Egypt, Mesopotamia. இதுதான் இந்தியாவின் real ancient glory. The Angkor Wat connection. Angkor Wat கேம்போடியால இருக்கு, வேர்ல்ட்ல லார்ஜஸ்ட் ஹிந்து டெம்பிள். ஆனா புக்ஸ்ல இந்த விஷயம் டீப்பா சொல்லல. Reason? Because it proves India's cultural influence Asia முழுக்க இருந்தது. கேம்போடியா கிங்ஸ் டெம்செல்ஃப் ரோட், நாங்கள் இந்தியரின் வம்சக்காரர். டெம்பிள் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்ல Tamil letters, Sanskrit mantras, Hindu sculptures, Shiva, Vishnu இவை கிளியரா இருக்கு. ஆனா டெக்ஸ்ட் புக்ல இதெல்லாம் ஸ்கிப். வை? கொலோனியல் பீரியட்ல பிரிட்டிஷ் ஸ்காலர்ஸ் இந்தியாஸ் இன்ஃப்ளூயன்ஸை வீக்கா ஷோ பண்ணணும். Nalanda University destruction. Nalanda was the world's oldest university. 10,000 students, 2000 teachers, 500 years continuous research. ஆனா ஒரு ஹியூஜ் ட்ரூத் டெக்ஸ்ட் புக்ல இல்ல. Nalanda library so huge, fire 3 month burn ஆயிட்டு இருந்தது. Why hide this? Because foreign invaders destroyed India's knowledge system. புக்ஸ்ல இதை ஷார்ட்டா எழுதிட்டு அது இந்தியாவின் ரிசர்ச் கல்ச்சரை வீக்கா காட்டும். But the truth, India was a global knowledge center long before Oxford, Harvard even existed. The rocket village of India. Indian space history Apollo, NASA கூட மென்ஷன் பண்ணல. பட் 1960ஸ்ல இந்தியன் சயின்டிஸ்ட் ஃபர்ஸ்ட் ராக்கெட் பார்ட்ஸை சைக்கிள்ல தள்ளி கொண்டு போனாங்க. The village name Thumba, Kerala. Real truth, America, Russia போன்ற கண்ட்ரீஸ் இந்தியா ஸ்பேஸ் growth-ஐ அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும். அதனால அவர்களின் புக்ஸ்ல இந்தியா அச்சீவ்மெண்ட்ஸ் ஹிடன். ஆனா இன்று இஸ்ரோ வேர்ல்ட்ல டாப் 5. இந்த ஜேர்னி டெக்ஸ்ட் புக்ஸ்ல டீப்பா சொல்லல.
The Forgotten Tamil Kingdoms. பள்ளி புத்தகங்களில் மௌரியா, முகல், பிரிட்டிஷ். ஆனா தமிழ் kingdoms? Chera, Chola, Pandya, thousands of years ruled Asia. But hidden facts? Cholas controlled South East Asia. Tamil traders Rome வர போனாங்க. Oldest ports in world Tamil Nadu. Tamil inscriptions Egypt, China, கேம்போடியால கிடைச்சது. இவை நம்ம புத்தகங்களில் ஃபுல் சொல்லல. Reason? India southern kingdoms global power என்று அங்கீகரிக்க ஃபாரின் ரூலர்ஸ் விரும்பல. இந்திய வரலாறு பள்ளியில் படிக்கிற ஹிஸ்டரி இல்ல. இது ஒரு மறைக்கப்பட்ட பெருமை, ஒரு ஒளித்து வைத்த நாகரிகம், ஒரு சரித்திர ரகசியம். நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, India was not a poor nation. India was not a simple land. India was one of the richest civilization in world history. Hidden history is not conspiracy, it's reality. இந்த மாதிரி ஹிடன் ஹிஸ்டரி ஸ்டோரிஸ் இன்னும் வேணுமா? கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் ஷாக்கிங் ஃபேக்ட்ஸ் கொண்டு வரேன்.